உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது உங்க அப்பாவுக்கும் ஒரு ஆபத்தும் வராது புரியுதா இதை உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு தைரியமா போய் சொல்லு உன்னை யாரும் ஒண்ணு செய்ய மாட்டாங்க பரவாயில்லப்பா நான் ஒண்ணுமே சொல்லல உங்கள எல்லாம் ஏன் பா போலீஸ் தேடுறாங்க தீவிரவாதிங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்களே அது ஏன்ப்பா உங்களை கண்டா சுட்டுடுவேன் கொன்னுடுவேன் சொல்றேன் ஏன்ப்பா யூனியன் லீடரா இருக்கிறது தப்பாப்பா चली ॿुध ோ யாரிச்சாரோ வளரும் பெறையே தேயாதே இனியும் அழுது தேம்பாதே அழுதா மனசு தாங்காதே அழுதா மனசு தாங்காதே

சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே

फिर पुलिस इस टाइम पर। टेम्पलर। फुट पुलिस आए हैं। चल चल। बुलाओ सब लग्न को। हम पाइला। मेरे हड़मा करके हम गाली बने रहना। बकायों कुछ को। गाली बढ़ के ले रहो। फुटपाथ काले करो। क्या बोलता है? है क्या बोलता है वो आइले शिवाय देते सर हाँ। क्या गाली दिया बोलो भी हा रामदादा बोल बोला जी 자. 아. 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 a 아. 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 मारना है मुझे मारना है मारो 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 मारोनी मारो। मारो। शत्रु क्या वो क्या बोलता है वो क्या बोलता है वो वो मद्रासी साहब मालूम नहीं अरे मद्रासी मेरी भाषा में बोल साला मार का के भी नहीं चलो झोपड़ी का कीड़ा அண்ணா ja. <commercially discretion FOR> <smart>

நாலு பேருக்கு உதவும் எதுவுமே பாவம்ல சரிங்களா பாப்போ கூப்பிட்டு போல முத முதல்ல தொழிலுக்கு போறமேன்னு பயப்படாத

சரக்க உள்ள போட்டுட்டேன் ஆமா கஸ்டம்ஸ் காரங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் இப்ப சரக்கோட நம்ம கரைக்கு போடலாம் துரம் நம்மள கேப்பானே அதுக்கு என்ன பண்றது இப்ப எப்படி சரக்க மேல கொண்டு வர போறோம் நீதான் மூட்டை மூட்டையா உப்ப கட்டி தண்ணியில தள்ளிட்டியா இப்ப எப்படி சரக்கு எடுக்கிறது சரி தண்ணியில போட்ட உப்பு மூட்டை என்ன ஆகும் ఏనావో ననేయ ననజా కరయం కరంజా ట్యూబ్ ಮೇಲೆ వరు యుహూ మేలే వందా వెలో నీ పెరియాల్ నేను ఏయ్ ఉద పోయి ரூபாய் என்ன என்ன வேலு பாப்பா எப்பவுமே வாங்குவாரு தெரியுமா பணத்தை வச்சுட்டு சரக்க எடுத்துட்டு போலதான் கொடுக்கல சரக்க தூக்கி தண்ணீர்ல போட்டுருவாட்ரியா இல்ல என்ன

என்ன என்னப்பா இவ்வளவு தொழில் பண்றீங்களே அதுக்கு உண்மையான கிட்ட உதவியை தேடி வர்றாங்களே அவங்களுக்கு வச்சுங்க என் கூலி இருநூறு தானே தானே நான் எடுத்துக்கிட்டேன் எனக்கும் செல்வாக்கும் இது உங்களுக்கு எங்கடா எங்கன்னு கேட்காதா ஒன்றான் எடுத்து கூட்டு பா.